திருவரங்கப் பெருமாள் அரையர். ராமானுஜரின் ஐந்து ஆச்சாரியர்கள் ஒருவரான திருவரங்கப் பெருமாள் அரையர் ராமானுஜரை விட சுமார் நாற்பது நாட்கள் இளையவர். இவர் ஸ்ரீ ஆளவந்தாரின் பூர்வாசிரம ஜேஷ்டகுமாரர். திவ்ய பிரபந்த பாசுரங்களை முத்தமிழிலும், அதாவது இயல் வியாக்கியானம், இசை தாளத்துடன் இசைப்பது, நாடகம் அபிநயம் சொல்லி பாடவும் காட்ட வல்லவர். ஆழ்வார்கள் அருளிச் செயலில் இவருக்கு இருந்த ஊற்றத்தால் ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையர் என்று போற்றப்பட்டார். நித்தியசூரிகளில் ஒருவரான சங்குகர்ணனின் அம்சமாக அவதரித்தவர். இவர் எந்த பிரபந்த பாசுரத்துக்கும் எந்த நேரத்திலும் இசை அபிநயம் செய்ய வல்லவர். அழகிய மணவாள பெருமாள் அர்ச்சகர் மேல் ஆவேசித்தும் அப்போதிருந்த ஆச்சாரிய மகாபுருஷர்களும் எந்த சமயத்திலும் எந்த பாசுரத்துக்கும் அபிநயம் கேட்பார்கள். திருவரங்க பெருமாள் அரையர் தனியன். ஸ்ரீ ராமமிச்ர பதம்ப பதபங்கஜ சஞ்சரீகம் ஸ்ரீ யாமுனாரிய வரபுத்திர குணாட்யம் ஸ்ரீ ரங்கராஜ கருணா பரிணாம தத்தம் ஸ்ரீ பாஷ்யக்கார சரணம் வர ரங்கமீட்டே. ஸ்ரீ ராமமிச்ரர் என்னும் மணக்கால் நம்பியன் இவருடைய ஆச்சாரியர். திருவடி தாமரைகளில் வண்டாக இருப்பவரும் ஸ்ரீ யாமுனாச்சாரியருடைய சிறந்த புத்திரரும் குணத்தில் மிக்கவரும் ஸ்ரீ ரங்கராஜ பெருமாளின் கருணையினாலே பெறப்பெற்றவரும் ஸ்ரீ பாஷ்யக்காரரை சிஷ்யராக கொண்டவருமான திருவரங்க பெருமாள் அரையரை வணங்குகிறேன். ஒருமுறை நம்பெருமாள் திருமுன் நம்மாழ்வார் திருவொழி பத்து ரெண்டாம் பத்து பாசுரங்களை பன்னிசையுடன் பாடினார். கெடும் இடராய வெல்லாம் கேசவா என்ன தடமுடை வயல் அனந்தபுர நகர் புகுதும் இன்றே என்று ஆரம்பித்து எட்டாம் பாசுரத்தை பாடும்போது நடமினோ நமர்கள் உள்ளீர் நாம் உமக்கறியச் சொன்னோம் என்னும் அடியை பெருமாளுக்கு அருகில் எழுந்தருளி இந்த ஆழ்வ ஆளவந்தாரை நோக்கி மீண்டும் மீண்டும் பாடினார். ஆளவந்தார் இது தமக்கான நம்பெருமாளின் கட்டளை என்று எண்ணிக்கொண்டார். அங்கிருந்து அப்படியே திருவனந்தபுரம் புறப்பட்டு விட்டார். ராமானுஜரை உபய விபூதிகளுக்கு உடையவராக்கிய பெருமாள் அவர் அவர் ஆச்சாரியரை கோயிலுடைய திருவரங்க பெருமாள் அரையர் என்று அழைத்தார். ஏற்கனவே அரையரின் பன்னிசையில் தம் விபவ அவதாரங்க வைபவங்களை கேட்டு கண்டு தம் மனதை பறிகொடுத்திருந்தார் பெருமாள். ஒரு நாள் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் என்னும் திருவாய்மொழி பாசுரத்தை பெருமாள் முன்னே விண்ணப்பம் செய்ய ஆரம்பித்தார். ஒழிவில் காலம் எல்லாம் என்ற வரியை திரும்ப திரும்ப நெடுநேரம் கண்ணீருடன் விண்ணப்பம் செய்தார். அதற்கு மேலே பாசுரத்தை பாடவில்லை. பக்கத்தில் இருந்தவர்களுக்கு புரியவில்லை. பிறகு அரையர் கைங்கரியம் செய்வதிலே குறியாக இருக்கிறார் என்று புரிந்து கொண்டார்கள். ஒரு பங்குனி உத்திர நாளில் ஸ்ரீரங்க நாச்சியாரோடு சேத்தி சேவை அருளிய போது மிக குளிராக இருந்தது. குளிருக்கு இதமாக வசந்தமாக பாடும்படி அரையரை நியமித்தார் பெருமாள். அரையர் அப்பொழுதே வசந்த ருதுவை வர்ணிக்கும் அழகான சொற்கோவையோடு அற்புதமான பொருள் பொதிந்த வசந்த கீதம் இயற்றி இசையோடு பாடினார். மிக உகப்புற்ற பெருமாள் இவரை கோவிலுடைய பெருமாள் அரையர் என்று அழைத்தார். அதுவே வசந்தன் பாட்டு என்று இன்றும் பங்குனி உத்திரத்தன்று அரையர்களால் தாயார் பெருமாள் திருமுன்பு பாடப்படுகிறது.
கத்தியத்திரயம் சேவித்து முடித்த பின் அனைவரும் உடையவர் சன்னதிக்கு தீர்த்தம் பிரசாதம் முதலியாண்டான் வாங்கச் செல்லும் சமயத்தில் அரையர் வசந்தன் பாட்டு பாடுகிறார். ஒரு திருவூறல் உற்சவத்தில் சித்ரா பௌர்ணமி அன்று தென்திருக்காவேரியில் அம்மா மண்டபம் அருகில் நடைபெறும் கஜேந்திர மோட்ச வைபவம். நம்பெருமாள் காவேரியிலிருந்து புறப்பட்ட போது சமரபூபாலன் என்ற கேடய வாகனத்தில் புறப்பட்ட போது அரையரிடம் நம் நடையழகுக்கு ஈடாக பாடும் என்று நியமித்தார். அரையர் அவ்வாறே நம்பெருமாளை இசையில் ஏற்றி கொண்டு கோவில் ஆஸ்தானம் வந்தார். ரெண்டரை கிலோமீட்டர் தூரம் பின்னோக்கி, அதாவது பின்புறம் திரும்பி பார்க்காமல் நம்பெருமாள் நடையழகுக்கு தக்க தாள இசையுடன் பாடிக்கொண்டு வந்தார். இந்த வைபவம் இன்றும் ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி என்றும் நடைபெறுகிறது. ஸ்ரீ வைஷ்ணவ சமயத்தின் மகா ஆச்சாரியர் ஸ்ரீ ஆளவந்தார் தமக்கு பிறகு ஸ்ரீ வைஷ்ணவத்தின் தலைமை பீடத்தை ராமானுஜர் ஏற்க வேண்டும் என்று ராமானுஜரை ஆம் முதல்வன் என்று அடையாளம் காட்டிவிட்டு சென்றார். அவ்வாறாக காஞ்சியில் இருந்த ராமானுஜரை ஸ்ரீரங்கத்துக்கு அனுப்பும்படி அரங்கர் வரதருக்கு திருமுகம் அனுப்பினார். ஆனால் வரதர் ராமானுஜரை அனுப்பவில்லை. பதில் திருமுகமும் வரவில்லை. ஸ்ரீரங்கத்தில் இருந்த ஆச்சாரிய புருஷர்கள் ஒன்று கூடி அரங்கரின் தூதுவராக ஸ்ரீ திருவரங்க பெருமாள் அரையரை வரதரம் வரதரிடம் அனுப்பலாம் என்று ஆலோசித்தனர். அரையர் இயல் இசை நாடக வல்லுனர். ஆதலால் வரதராஜரை காண கலைப்பிரியர். எனவே அரையர் முன்பு மிக அழகாக வரதர் முன் பாடியபடியே அவரை மகிழ்வித்தால் அதற்கு பரிசாக ராமானுஜரை கேட்டு பெற்றுவிடலாம் என்பது அவர்களுடைய எண்ணம். இதற்கு அரங்கரிடம் வேண்டி அவர் நியமனத்தை பெற்றனர். அரங்கர் நியமனப்படி திருவ திருவரங்க பெருமாள் அரையர் காஞ்சிக்கு புறப்பட்டார். கோவிலுடைய திருவரங்க பெருமாள் அரையரை காஞ்சி பெருமாள் கோவிலைச் சேர்ந்த வரம் தரும் பெருமாள் அரையர் எதிர்கொண்டு வரவேற்றார். மறுநாள் இருவரும் வரதரை சேவிக்கச் சென்றனர். அப்போது தேவப்பெருமாள் உபயநாச்சியார்களோடு கச்சிக்கு வாய்த்தான் மண்டபத்தில் எழுந்தருளியிருந்தார். தேவப்பெருமாளை சேவித்து வந்து தங்கப்பள்ளியை பார்க்கச் செல்லும் ஏணிக்கு அருகில் உள்ளது இந்த மண்டபம். பிரபந்த கோஷ்டியாரும் ஆச்சாரிய சுவாமிகளும் குழுமி இருந்தனர். ராமானுஜர் தேவராஜ அஷ்டகம் என்று சேவித்துக் கொண்டிருந்தார். திருவரங்க பெருமாள் அரையர் உள்ளே வருவதை பார்த்த திருக்கச்சி நம்பிகள் அவரை உபசரித்து வணங்கி வரதர் முன்பு கொண்டு நிறுத்தினார். உகப்படைந்த வரதர் அர்ச்சகர் மூலம் அருளப்பாடு கோயிலுடைய திருவரங்க பெருமாள் அரையர் என்று சாதித்து அவரை இசைப்பாடி நியமித்தார். அவருக்கு தீர்த்தம் சடாரி சந்தனம் சாதிக்கப்பட்டது. உடுத்து கலந்த மாலையும் சாற்றப்பட்டது. முதலில் பெரியாழ்வாருடைய திருமொழி ஐந்து நாலு ஏழு திரு பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் பாசுரத்தை மிகவும் இசையுடன் பாடி அழகாக அபிநயம் செய்தார். திருப்பொழிந்த சேவடி என் சென்னியின் மேல் பொறித்தாய் என்னும் அடிகளை மீண்டும் மீண்டும் பலவாறு இசை கூட்டி பாடினார். தேவப்பெருமாள் அதிலேயே மயல் கொண்டு விட்டார். பின்பு பக்தி பெருக்குடன் என் நெஞ்சமே யான் என் சென்னியான் தானவனை வன்னெஞ்சம் திகீண்ட மணிவண்ணன் முன்னம் சே ஊழியான் ஊழி பெயர்த்தான் உலகேத்தும் ஆழியான் அத்தியூரான் என்று உருகினார். இரண்டாம் திருவந்தாதி தொண்ணூத்தைந்து. பின்னர் பெரிய திருமொழி பிணிய விழி தாமரை மொட்டவலந்து போல் பேருளலார் கொள் துணிவினி உனக்கு சொல்லுவன் மனமே தொழுதெழு தொண்டர்கள் தமக்கு பிணியழித்து அமரர் பெருவிசும்பு அருளும் பேரருளாளன் எம்பெருமான் ஒன்று நாலு நாலு என்றும் இப்படி ஆழ்வார்கள் ஸ்ரீசுக்தியான பன்னார் பாடலின் கவிகளை தேவகானத்தில் இயலிசைத்து பாடினார். நம்மாழ்வார் தென்னா என்னும் என்னம்மான் என்று பாடியபடி தேவப்பெருமாள் பேரவா பேரவா போர உகந்தருளி தாம் சாற்றிக் கொண்டிருந்த திருமுத்தின் தாழ்வடம், திருப்பரிவட்டம், சத்திர சாதனங்கள் முதலான மரியாதைகளை உவந்து கொடுத்தார். அரையர், அடியேனுக்கு இதிலெல்லாம் ஆசையில்லை, தேவரீர் வேண்டுவார் வேண்டிய வரம் தரும் பெருமாள் என்பதற்கேற்ப அடியேன் வேண்டுவதை தந்தருள வேண்டும் என்று விண்ணப்பித்தார். வரதரும், உமக்கு வேண்டியதை கேளும், நம்மையும் நம் நாச்சிமாரையும் தவிர வேறு என்ன வேண்டுமானாலும் தருகிறோம் என்றருளினார். இந்த சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்த அரையர் அருகில் இருந்த ராமானுஜரை காட்டி இவரை தந்துருள வேணும் என்று வேண்டினார். ஏமாந்து போனோமே என்று அதிர்ந்த வரதர், நம் ராமானுஜனை தவிர வேண்டியதை தருகிறோம் என்றார். அரையர் விடுவாரா? ராமோத் விர்ணாபி பாஷத்தை என்பதற்கு முரணாக தேவரீருக்கு இரு வார்த்தை அழகோ என்றார். வேறு வழியில்லாத வரதர் ராமானுஜரை தந்தோம் என்றார். உடனே ராமானுஜர் கையை பிடித்த அரையர், ஸ்ரீரங்கத்துக்கு உடனே எழுந்தருள வேண்டும் என்றார். அவரை மடத்துக்கு கூட செல்ல விடவில்லை. ராமானுஜர் கூரத்தாழ்வாரிடம் மடத்துக்கு சென்று தம் திருவாராதனை பெருமாள், தேவப்பெருமாள் மற்றும் திருவாராதன பாத்திரங்களை எடுத்து வருமாறு நியமித்தார். ஆழ்வான் முதலியாண்டான் பின்தொடர அரையருடன் அண்ணல் புறப்பட்டார். அரையர் அழைத்து வந்த ராமானுஜருக்கு ஸ்ரீரங்கம் எல்லையான வட திருக்காவேரியிலிருந்து அலங்கார வரவேற்பு அளிக்க அரங்கர் கட்டளையிட்டார். தாமும் ஸ்ரீரங்கநாச்சியாரும் தவிர பெரிய கோவிலில் இருந்த அனைவரையும் சேனை முதலியார் தலைமையில் அனுப்பி வைத்தார். அடையவளைந்தான் சித்திரை உத்தர வீதிகள் வழியாக ஸ்ரீரங்கமே திரண்டு வர பூலோக வைகுண்டத்துக்குள் தம் பொன்னடி சாத்தினார் யுகமுனிவர். அழகிய மணவாளர் தாமே தம் ஆஸ்தானத்தை விட்டு காயத்ரி மண்டப வாசல் வரை திருக்கைத்தலத்தில் எழுந்தருளி எதிராஜரை எதிர்கொண்டு அழைத்து உபய விபூதிகளுக்கு எல்லாம் உடையவராக்கினார். யார் தருவார் இந்த வரவேற்பு? யாருக்கு கிடைக்கும் இந்த தெய்வ மரியாதை? பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கநாதர் மட்டுமே தர முடியும். எம்பெருமானார் ராமானுஜர் மட்டுமே பெற முடியும். ஸ்ரீ ஆளவந்தார் இளையாழ்வாருக்கு, அதாவது ராமானுஜருக்கு பஞ்ச ரகசியங்களை சாதிக்கும்படி பஞ்ச நியம நம்பிகளுக்கு நியமித்தல்.
திருவரங்க பெருமாள் அரையரின் சேவை. ராமானுஜர் திருவரங்க பெருமாள் அரையருக்கு தொண்டு செய்தல். அரையர்கள், அரையர் அபிநயங்கள். பார்த்தசாரதி பெருமாள், அதாவது திருவரங்க பெருமாள் அரையர் சன்னதியில் கோஷ்டி. ஸ்ரீரங்கத்தில் திருவரங்க பெருமாள் அரையர் திருநட்சத்திர திருநாளில் திருவரங்க பெருமாள் அரையர் வாழி திருநாமம். நாதமுனி குலம் திகழ நன்குதித்தோன் வாழியே, நற்றமிழின் மறைக்கிசையை நவின்றுரைப்போன் வாழியே, காதலரங்கேசர் இரு கழல் பணிவோன் வாழியே, கானவர நயவிசையால் கலப்பி களிப்பிப்போன் வாழியே, ஏதமில் வன்கச்சியனை ஏத்திசைப்போன் வாழியே, எதிபதியை பரிசாக ஏற்று வந்தோன் வாழியே, தீதில் யமுனை துறைவன் சேவடியோன் வாழியே, திருவரங்கப் பெருமாளரையர் திருவடிகள் வாழியே.